வாழ்க வளமுடன். என் பேர் சாணக்கியா. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு college student. So first actually இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா பேட் ஹேபிட்ஸ் இருந்துச்சு. சரியாக தூக்கம் இல்லை, அப்புறம் ஃபோன் பார்க்குறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அப்புறம் ஸ்டடீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அப்புறம் எதையுமே ஒரு அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு ஒரு ரொம்ப லெத்தாஜிக் ஃபீல் இருந்துச்சு. நான் என்னோடய விஷயங்களே வந்து நான் ஒரு கரெக்டாக டிசிப்ளின்டாக வச்சுக்கிற மாதிரி இல்லை. பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் இருந்ததுனால கொஞ்சம் எல்லாமே சரியாக வச்சுக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இங்கே வந்தோடனே அந்த ஒரு அதாவது ரொம்ப பெரிய பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளிஃபைடாகவும் ப்ராக்டிக்கலாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஒரு 4-5 டேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் வந்து இந்த இடத்துக்கு அடாப்ட் பண்ணிட்டு அப்சர்வ் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தேன். உடற்பயிற்சியாக இருக்கட்டும், தவமாக இருக்கட்டும், காயக்கல்பமாக இருக்கட்டும், அதை அப்படியே பண்ண பண்ண அதுக்கப்புறம் அந்த ஒரு 1 வீக் அப்புறம் அந்த ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் உண்மையிலேயே ஒரு ரொம்ப நல்ல ஃபீலிங். அதாவது வந்து மனசு வந்து ஒரு அமைதியாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இல்லாமல், ரொம்ப ஒரு கவலையும் இல்லாமல், எதையுமே ஓகே ஒரு நிமிஷம் யோசிச்சு என்னால் பொறுமையாக நிதானமாக செய்ய முடியுது. அண்ட் ஆல்சோ இந்த கேம்பஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் கிளாஸஸ்மே ரொம்ப ஒரு ஒர்த்தியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக டவுன் டு எர்த்தாக இப்படி தான் நம்ம இருக்கணும், இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஒரு தெளிவாக சொல்லித்தராங்க. அவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷன் அந்த புக்ஸுமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நம்ம படித்தா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து வீட்லேயோ இல்லை காலேஜ் ஹாஸ்டல்லையோ நான் வந்து இதை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இன்னொன்று ஃபுட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துருக்கு. அதாவது முன்னாடி இருந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபுட்டுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் பண்ணுவேன். ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு படம் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. இங்கே வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்ச் தெரியுது, அமைதியாக இருக்குது. நான் இதை வந்து இன்னும் ஃபர்தராக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.